ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம புடலங்காய் முட்டை பொரியல் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு புடலங்காய் நல்லா அந்த மேலே வெள்ளையாக இருக்கிறத நல்லா தோலை சீவிட்டு அதை லைட்டாக கத்தியில் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ வாங்க, ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி விட்டுருக்கேன். இப்போது அந்த காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா எல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்ச புடலங்காயை போட்டுடலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிருங்க. தீயை மீடியமாக வச்சு மூடி வச்சு வேக வைங்க. அப்படி கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் காய் வெந்துடும், இதுலேயே நல்லா வெந்துடும். தீயை குறைச்சி வச்சிங்கன்னா. அப்படி வேகாத மாதிரி தெரிஞ்சால் சும்மா கையில் தெளித்து விட்டு வேக வைங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. மூடி அப்படியே வச்சிடக்கூடாது. அப்பப்போ 2 நிமிஷத்துக்கு ஒரு இடம் கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ இந்த முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். டைரெக்டாக அதிலேயே உடச்சி ஊற்றக்கூடாது. தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றுங்க. சில நேரம் முட்டை கெட்டு போயிருக்கும். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. 2 நிமிஷம் மூடி வச்சாச்சு. இப்போ எடுத்து நல்லா அப்படி ஒரு கிளறு கிளறிடுங்க. அவ்வளோதான், எல்லாம் காய் மேலே படுற மாதிரி எல்லாம் நல்லா கிளறியாச்சு. முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். புடலங்காய் முட்டை பொரியல் செஞ்சு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.